Chef Venkatesh Bhat cook with Comali நிகழ்ச்சிக்கு goodbye சொல்லியிருக்காரு. விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் பிரபல நட்சத்திர நிகழ்ச்சி cook with Comali சமையல் நிகழ்ச்சியை சுவையோடவும் காமெடியாகவும் கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு பார்வையாளர்களை வியக்க வச்சது. இந்த நிகழ்ச்சி மூலமா பலர் வெளிச்சம் பெற்றாங்க. 4 சீசன்களை கடந்த இந்த நிகழ்ச்சியோட 5வது சீசன் விரைவில் துவங்க இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு நடுவர்களா பிரபல சமையல் கலை நிபுணர்கள் Chef தாமோதரன் மற்றும் Chef வெங்கடேஷ் பட் ஆகியோர் இருந்துட்டு இருந்தாங்க. 5வது சீசனுக்கும் இவங்க தான் நடுவர்கள் அப்படின்ற செய்தி பரவிட்டு இருந்தது. இப்போ இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகிவிட்டதா வெங்கடேஷ் பட் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்க பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, cook with Comali season 5 நிகழ்ச்சியில நான் பங்கேற்கல அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். பல லட்சம் பேர் பார்த்த இந்த நிகழ்ச்சியிலிருந்து சிறிது காலம் பிரேக் எடுக்க விரும்புறேன். என்னுடைய ஜாலியான இன்னொரு முகத்தை காண்பித்த இந்த நிகழ்ச்சிக்கும் 24 ஆண்டுகளுக்கு மேலா நான் அங்கம் வகித்த சேனலுக்கும் நன்றி. அதே நேரத்துல மற்ற வாய்ப்புகளை நோக்கி போக முடிவெடுத்திருக்கேன். பலருடைய மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு நிகழ்ச்சியில நான் பங்கேற்க முடியாது அப்படின்ற கடினமான முடிவை எடுத்திருக்கேன். இதுல நான் உறுதியா இருக்கேன். விரைவில் வர இருக்க வித்தியாசமான வேற ஒரு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அது என்ன அப்படின்றத யோசிச்சுட்டே இருங்க. நன்றி அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காரு. வெங்கடேஷ் பட்டோட இந்த முடிவு cook with Comali நிகழ்ச்சி குழுவினருக்கும் அதோடைய ரசிகர்களுக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.